அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நாளைய தினம் மாட்டுப் பொங்கலுங்க. நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள், ஒரு அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த கோபூஜையானது நமக்கு மகாலட்சுமி கடாட்சமத்தை உருவாக்கி மகாலட்சுமியின் அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழிபாடுங்க. கோதானம் செய்யறது, யாகம் செய்யக்கூடிய பூஜையில் கலந்து கொள்வது, இந்த மாதிரியான விஷயமெல்லாம் நம்ம செய்யலாம். இந்த நாளில் நமக்கு செல்வ செழிப்பு ஏற்பட மிகவும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இதை பற்றிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு தைப்பொங்கல் எல்லோருமே ரொம்பவும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நாளை தினம் நமக்கு மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் அப்படிங்கும் பொழுது உழவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த மாட்டுப் பொங்கலை நம்ம கொண்டாடுறோம். இந்த பண்டிகையை கிராமப்புறங்களில் நல்ல ஒரு சிறப்பான பண்டிகையாக கொண்டாடுவாங்க. பசுமாடு வச்சுருக்கிறவங்க அவங்கெல்லாம் நல்லா சிறப்பாக அந்த மாட்டுக்கு பூஜைகள்லாம் செய்து பொங்கல் வைத்து கொண்டாடுவாங்க. நகரப்புறங்களில் நமக்கு பெரிய அளவில் கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கலனா கூட இந்த அற்புதமான நாளை நமக்கு செல்வ செழிப்பு உடைய நாளாக மாற்றிக்கொள்ள இந்த வழிபாடை செய்யலாங்க. அது என்ன வழிபாடு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாளை தினம் இந்த கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தான் நம்ம இந்த மாட்டு பொங்கலையே கொண்டாடுறோம். இந்த கொண்டாட்டத்தில் பசுமாட்டிற்கு முக்கிய பங்கு இருக்குதுங்க. இந்த பசுமாட்டில் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. மகாலட்சுமி தாயாரே பசுமாட்டிற்கு பின்புறம் தான் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பசுவினை நாம் வணங்கும் பொழுது மகாலட்சுமியை நம்ம வீட்டிற்கு அழைக்கக்கூடிய ஒரு தினமாக நாம் நாளை தினம் செஞ்சுக்கலாம். நாளை தினத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கல் அன்று நம்ம காலையிலேயே சூரியனுக்கு பொங்கல் வச்சுட்டு சூரிய வழிபாடு எல்லாம் செஞ்சு முடிச்சிருப்போங்க. மாலை நேரத்தில் விளக்கு வழிபாடு செய்கிறவங்க செய்யலாம். தைப்பொங்கல் அன்று வளர்பிறை பஞ்சமி திதி வந்திருக்கிறதுனால வாராகி அம்மன் வழிபாடும் இன்று மாலையே செஞ்சிடுங்க. இதோடைய பதிவுகள் எல்லாம் நான் கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் காலையில் சூரிய வழிபாடு செஞ்சுருப்பீங்க. மாலை நேரத்தில் செய்யக்கூடிய மலர் பூஜை, தீப பூஜை இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கோதுமை இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் ஊற வச்சுருங்க. இந்த கோதுமையோட அளவு உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்து ஊற போட்டுடுங்க. இதை மறுநாள் காலையில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பசுவை அழைத்து நீங்கள் பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. இல்லைங்க எங்களால் வீட்டுக்கெலாம் பசுவை அழைக்க முடியாது, அந்த அளவுக்கு எங்களுக்கு பக்கத்துலேயும் பசுமாடுகள் இல்லை, எங்களுக்கு வசதியும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கோசாலைக்கு போயிட்டு நீங்கள் அங்கே பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் பசுவும் கன்றும் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த அவங்க வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் அந்த பசுக்கிட்ட நீங்கள் இந்த பூஜையை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்குங்க.
இது வந்து நமக்கு லட்சுமி கடாட்சமத்தை கையோடு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடுன்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் மறக்காமல் இந்த பூஜை மட்டும் செய்யுங்க. இந்த தை பிறந்ததும் உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறந்தது அப்படின்னு நினச்சி இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த பூஜையை வந்து நீங்கள் பசுவும் கன்றும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து ரொம்பவும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி பசுவையும் கன்றையும் உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஊற வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த கோதுமையோடு நீங்கள் வெல்லத்தை கலந்து அந்த பசுவுக்கு வந்து தானமாக கொடுக்கணுங்க. இப்போ கோபூஜை அப்படின்னா என்னன்னே தெரியல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இந்த கோபூஜை அப்படிங்கிறது ஒரு சிலர் வந்து யாகம் நடத்தி செய்வாங்க. கோதானம் செய்யும் பொழுதும் இந்த பூஜையை வந்து செய்வாங்க. இப்போ நம்ம மிகவும் எளிமையாக இந்த கோபூஜையை நம்ம செய்யலாங்க. அது எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து பசுமாட்டை அழைச்சிட்டு வரோம் அப்படிங்கும் பொழுது அந்த பசுவின் கால்களை எல்லாம் சுத்தமாக நீங்கள் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, நெற்றிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மாலை வாங்கி போட்டுட்டு ஒரு வெள்ளை நிற துணி வந்து வாங்கி நீங்கள் அந்த பசுவுக்கு வந்து தானமாக கொடுக்கணுங்க. அப்போ வந்து அந்த பசுமாட்டை பிடிச்சிட்டு வரவங்க வந்து அந்த பசுவுக்கு வந்து அதை மேலே போட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கற்பூர தீபாராதனை காட்டி நீங்கள் வந்து வணங்கிட்டு அந்த பசுவை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் அழைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பசுவுக்கு வந்து கோதுமை ஊற வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த கோதுமையோட கொஞ்சம் வெல்லம் கலந்து அந்த தானமாக நீங்கள் அந்த பசுமாட்டிற்கும் கன்றுக்கும் கொடுக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருமே அந்த பசுமாட்டை சுற்றி வலம் வந்து பசுவிற்கு பின்னாடி விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணுங்க. இப்படி ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு அப்புறமா பசு நம்ம வீட்டில் நின்ன இடம் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை வந்து நம்ம எடுக்கணும். வீடு வந்து டைல்ஸ் தரையாக இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்த வந்து நீங்கள் பெருக்கி அந்த மண்ணை வந்து எடுத்துக்கோங்க. மண் தரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி மண் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். கோசாலையில் பூஜை செய்கிற மாதிரி இருந்தாலும் இதே முறையில் தான் நீங்கள் செய்யணும். பசு இருக்கக்கூடிய இடத்திற்கு போய் செய்வதாக இருந்தாலும் நீங்கள் இதே முறையில் செஞ்சுக்கலாம். இந்த மண்ணை வந்து நீங்கள் சாதாரணமாக அப்படியே எடுக்கக்கூடாதுங்க. இந்த நாளில் பசுவுக்கு இந்த கோபூஜை செஞ்சு வணங்கிட்டு தான் நம்ம இந்த மண்ணை வந்து எடுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி தான் பசுவிற்கு அருள் புரிய அருளாசி வழங்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஒரு பிடி மண் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாவே போதுங்க, 33 கோடி தேவர்களின் அருளும் பெற்றது போல ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த மண்ணை வந்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வச்சுக்கலாங்க, தொழில் செய்யக்கூடிய இடத்தில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அந்த மண்ணை எடுத்து வைக்கிறதுனால உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரித்து உங்களுடைய செல்வ நிலை பல மடங்கு உயரும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை செய்த மண் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது உங்கள் தலைமுறையை வந்து பல பிரச்சனையில இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த மண்ணுக்கு இருக்குதுங்க. இந்த கண் திருஷ்டி, தீய சக்திகள் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு உணர்ந்தீங்க அப்படின்னா இந்த மண்ணிலேருந்து கொஞ்சமாக நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு கூட குளிச்சுக்கலாங்க. அந்த தோஷங்களும் அந்த தாக்கங்களும் எல்லாமே நீங்குங்க. அற்புதம் வாய்ந்த இந்த பூஜையை செய்யக்கூடிய நாள் நாளைக்கு தாங்க. இந்த நாளை வந்து தவற விடாமல் இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமியே வருகை புரிவதாக ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால் வந்து 30 கோடி தேவர்களின் அருளும் நமக்கு கிடைச்சிட்டா வேறு என்னங்க வேணும்? வேறு எதுவுமே வேணாம். நமக்கு என்ன வேணுமோ அனைத்துமே நம்ம கேட்காம நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? பசுமாட்டிற்கும் கன்றுக்கும் அவ்வளவு ஒரு சக்தி இருக்குதுங்க. அதாவது காமதேனு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கேட்கக்கூடிய வரத்தினையும் கேட்கக்கூடிய பொருட்களையும் அந்த நிமிடமே கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பசு தான் காமதேனு. அந்த அளவுக்கு இந்த பசுமாட்டிற்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். மாட்டு பொங்கல் தானே, நம்ம மாடாக வச்சுருக்குறோம், நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நாளை தினம் வந்து சும்மா விட்டுறாதீங்க. நீங்கள் பசுமாட்டிற்கு நாளைக்கு இந்த அளவுக்கு நீங்கள் பூஜை செய்யலைன்னா கூட உங்களால் என்ன தானமாக கொடுக்க முடியுமோ நீங்கள் அதை தானமாக கொடுக்கலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோதுமையே நீங்கள் ஊற வைத்து வெல்லம் கலந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு கொடுக்கலாம். வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது தானம் வந்து நாளைக்கு பசுமாட்டிற்கு செய்யுங்க. இப்படி செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் நீங்குங்க. நமக்கு வந்து செல்வ செழிப்பு பெருகும். அதனால் வந்து நீங்கள் இந்த பூஜையை மறக்காமல் செஞ்சிடுங்க. அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.